எல்லாம் இயேசுதான் சிலுவையிலே தூக்கி சுமந்துட்டார் ஐயா, சாபமும் கிடையாது, ஒன்றும் இல்லை. இந்த வசனம் வெளிப்பட்டு வச்சுருவாங்க, இனி சாபம் இராது. அங்கே அது நல்லா படிங்க. வசனத்துல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்தெல்லாம் பேசக்கூடாது. உங்க இஷ்டப்படி ஜீவியை நீங்க செய்வீங்க, உங்க இஷ்டப்படி நீங்க திருமணம் பண்ணுவீங்க, உங்க இஷ்டப்படி பெண் கொள்வீங்க, பிள்ளை கொள்வீங்க. சபைக்கும் அங்கே பிரச்சனை இல்லை. அதாவது என்ன சொல்றது, சபையை கரெக்ட் பண்ணவா விசுவாசிக்கு தெரியாது. சபை ஆல்ரெடி குளிர்ந்து இருக்குது. சரி பரவாயில்ல, அதுக்கு ஒரு ஒரு மேல் பூச்சை பூசி உள்ளே கொண்டு வரதுக்கு எவ்வளோ வித்தைகள் தெரியும். இன்றைய நவீன கால சபைக்கு தேவன் விரும்புகிற பரிசுத்தம் இது இல்லையா. துணிகரமா போய் அவங்க அவிசுவாசிட்டுல போய் பெண் எடுத்து அந்நியனுக்கு பிணைக்கப்படுக வெகுபாடுபடுவான். அந்த பிள்ளையாண்டான்கள் வாழ வயதிலே செத்து மடிந்தார்கள். ஏன்? ரூத்து டார்ச்சர் கொடுத்தா, ஓர்பால் டார்ச்சர் கொடுத்தான்லாம் போடல. அவர்கள் ஜீவிய காலம் முடிஞ்சு, அவ்வளோதான். ஒருத்தன் போச்சுன்னா பரவாயில்ல, ரெண்டு மாதம் சேர்ந்து போவோம். எத்தனையோ குடும்பங்களை நான் அறிவேன், எத்தனையோ குடும்பங்களை நான் அறிவேன். என்னுடைய பால்ய நாட்கள்லேருந்தே எனக்கு தெரியும். என் கூட வேலை செஞ்ச பசங்கெல்லாம் அவ்வளோ சின்ன வயசுல கல்யாணம் பண்ணாங்க. எல்லாம் கிறிஸ்துவ பிள்ளைகள். அப்போ சத்தியம் தெரியாது நமக்கு, அவ்வளோ விஷயம் தெரியாது. என்னடா அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறானேன்னு சந்தோஷமாகவே இருந்துச்சு. அப்போ தெரிஞ்சு அப்போ இருந்த அறிவுக்கு சொல்கிறேன். பார்த்தா நாட்கள் ரெண்டு அஞ்சு வருஷம் கூட வாழல. விபத்து என்னென்னமோ. மரணம் இந்த வழிதான் அந்த வழிதான் சொல்ல, மரணம் எல்லாருக்கும் வருது இல்லைன்னு சொல்ல. ஆனால் வாழ வயதில் பிள்ளைகளை இழக்கக்கூடாது. பெற்றோர்கள் இருக்கிறாங்க, இருந்தாங்க, பூர்ண வயது உள்ளவர்களாக தாய் மரித்தா. பிள்ளைகளுக்கெல்லாம் அடக்க ஆராதனை பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ஜீவனா? சொல்லுங்க. அந்நிய நோக்கத்தில் பிணைக்கப்படக்கூடாது. பிணைக்கப்படுகிறவன் வெகுபாடு படுவான்னு சொன்னால் அந்த நாலு சுவத்துக்குள்ள ஒரு அறைக்குள்ளே அந்த பிள்ளையாண்டானோ அந்த மகளோ படுகிற கஷ்டம் பெற்றோருக்கு கொஞ்சம் எடுத்தெடுப்பில் தெரியாது. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். அது நல்லா இருக்குன்றது பொய் சாற்று பொய் சாட்சி சொல்கிறதுக்குன்னே பெண்களுக்கு ஆசையாக இருக்கும். ஒன்று அவங்களே தேர்ந்தெடுத்தாக்கா சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது அவங்க பெற்றோருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுறதா ஒரு நினப்பு. கட்சியில் ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது, கத்திரிக்காய் கை கால் முளைச்சா கடத்தருக்கு வரும்ன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நேரம் வந்துடும் அது வெளியில். அந்த திருமணம் அவர்களை தள்ளி விட்டுரும். ஆனால் திருமணத்திலே அவர்களுக்கு ஆசீர்வாதம் இருக்காது. படிப்பு இருக்கும், வேலை இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும். திருமணம் என்ன வந்தாலே அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலே அவர்களால் உள்ளே பிரவேசிக்க முடியாது. அது அதை பிரவேசிக்க முடியாதுன்னா என்னன்னா, குழந்தை கூட இருக்கும், குழந்தை இருக்காதுலாம் சொல்ல. ஆனால் அந்த திருமணத்திற்குள்ளே அவங்க திருமணத்துக்கு முன்பு எப்படி இருந்தாங்க? வேதம் சொல்லுது, கன்னிகைகளும் மனைவிக்கு வித்தியாசம் உண்டு, புருஷர்களுக்கும் வாலிபர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. ஆ இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அதே மாதிரி இருக்கும். குணத்துலேயும் இருக்கும், அல்லது சுபாவத்துலேயும் இருக்கும், சரீர அளவிலையும் இருக்கும்.